வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் பகுத்தறிவை எட்டி உதைத்த வைகோ வீட்டு திருமண பத்திரிகை அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் நவம்பர் ஏழாம் தேதி வைகோவின் பேத்தி மற்றும் துரை வைகோவின் மகளுக்கு திருமணம் நடைபெறவுள்ளது. அது சம்பந்தமான திருமண பத்திரிகை சமூக வலைதளத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. இதில் எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த திருமண பத்திரிகையில் ஒரு சதவீதம் கூட ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி, கருப்பு சட்டை இவங்களோட கொள்கையோ அல்லது ஃபோட்டோவோ இல்லை. பெரும்பாலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பகுத்தறிவு பகலவன்கள் வீட்டு திருமணத்தில் அல்லது அவங்க வீட்டு தொண்டர்கள் திருமணத்திலே எடுத்து திருமணத்தையே கூட எடுத்துக்கங்களேன், முதல்ல வந்து ஈவேராவோட மூஞ்சி இருக்கும், அதுக்கப்புறம் அண்ணாவோட மூஞ்சி இருக்கும், அதுக்கு பிறகு கருணாநிதி அல்லது வைகோவோட மூஞ்சி இருக்கும். ஆனால் இந்த பத்திரிகையில் நாம் கூட, அதாவது இந்துத்வாவை கடைப்பிடிக்கிற நாம் கூட இப்படி ஆச்சரிய ஆச்சாரியமாக, அதாவது ஆர்த்தோடக்ஸாக பத்திரிக்கையை அச்சடிக்க மாட்டோம். இதை பார்த்தா உண்மையிலேயே எனக்கு வைகோ வீட்டு திருமண பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வைணவ ஆச்சாரப்படி, வைணவ முறைப்படி இந்த திருமண பத்திரிக்கை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அதுக்காக நாம் துரை வைகோவுக்கு நம்முடைய வாழ்த்தையும் பாராட்டையும் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கணும். அது மட்டுமல்லாமல் ஏழாம் தேதி நடைபெறப் போகும் துரை வைகோவின் மகளுக்கு நாம் அனைவரும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். சரி, அடுத்ததாக இந்த பத்திரிகையில் வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை எல்டிடி லீடர் பிரபாகரனை வச்சு அரசியல் செய்த, பாஸ்டன்ஸில் தான் சொல்லணும், அரசியல் செய்த வைகோ சுத்தமாக இந்த திருமண பத்திரிகையில் பிரபாகரனோட ஃபோட்டோவே இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு. அதாவது ஈவேராவோட மூஞ்சி இல்லை, கருணாநிதி மூஞ்சி இல்லை, அண்ணாவோட மூஞ்சி இல்லை, பிரபாகரனோட மூஞ்சி இல்லை, ஏன் வைகோவோட மூஞ்சியே இல்லை. எந்த இடத்துலையும் கருப்பு துண்டுக்கே இங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு. ஒரு முக்கியமான உண்மையை இந்த காணொளியில் நான் பகிர்ந்து பகிர்ந்துக்கிறேன். வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையில் மிகப்பெரிய முரண்பாடு இருக்குது. அதை நான் வந்து சில வருடங்களுக்கு முன்பே கண்டுபிடித்து விட்டேன். அது என்ன முரண்பாடுனா, வைகோவோட மகன் துரைமுருகனோட நெத்தியில், துரை வைகோவோட நெத்தியில் கொஞ்சம் அந்த இந்து மத குறியீடெல்லாம் இருக்கும். அந்த குங்குமம், சந்தனம், அந்த விபூதி இதையெல்லாம் நான் பார்த்துருக்குறேன்.
அதே போல் வைகோ வந்து ஒரு காலத்தில் பயங்கரமான ஒரு தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். ஆனால் வைகோ மகன் துரை வைகோ கிட்ட அந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய தன்மை ஒரு சதவீதம் கூட கிடையாது. அதனால தான் ஒரு நாள் மே மேடையில் வைகோ பேசும்போது என்ன சொன்னாப்ல அப்படின்னா, திருமுருகன் காந்தி என்னுடைய அரசியல் வாரிசு அப்படின்னு குறிப்பிட்டார். நல்லா கவனிக்கணும். தன்னுடைய அரசியல் வாரிசாக வைகோ மேடையில் முறைப்படி துரை வைகோவை ஆதரிக்கவில்லை, துரை வைகோவை கை காட்டவில்லை. மாறாக என்னுடைய அரசியல் வாரிசு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருமுருகன் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் ஓப்பனாக சொல்கிறாப்புல. அப்போ இதுலேருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வைகோ சீனியர் தீவிரவாதி அப்படின்னா ஜூனியர் தீவிரவாதி திருமுருகன் காந்தி. ஆனால் திருமுருகன் காந்தி வைகோவையே தூக்கி சாப்பிட்டாப்புல. எதில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தீவிரவாதம் பண்ணுறத. அதே போல் வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையில வந்து மிகப்பெரிய முரண்பாடுன்னு நான் சொன்னேன் இல்லையா? வைகோ ராஜீவ் காந்தியை எதிர்த்து அரசியல் செய்தார், பிரபாகரனை ஆதரித்து அரசியல் செய்தார். ஆனால் துரை வைகோ ராஜீவ்காந்தியின் மகன் ராகுல் காந்தியோட பாத யாத்திரையில் கலந்துக்கிட்டது கலந்துக்கிட்டதோட மட்டுமல்லாமல், அதாவது பாரத் ஜோடோ யாத்திரை அதில் கலந்துக்கிட்டது மட்டுமல்லாமல் காங்கிரஸோட அந்த அளவுக்கு அவர் வந்து முரண்பாடு இல்லாமல் ஓரளவுக்கு இணக்கமாக தான் இருக்கிறார். தந்தை வைகோ ராஜீவ்காந்தியை எதிர்த்து அரசியல் செய்தார். மகன் துரை வைகோ ராகுல் காந்தியோடு பாத யாத்திரையில் கலந்து கொண்டார். அதே போல் வைகோ சமீப காலத்தில் எல்டிடி லீடர் பிரபாகரனை பற்றி பேசுகிறதே இல்லை, சுத்தமாக வந்து குறைச்சிக்கிட்டார். அதே போல் துரை வைகோவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்டிடி லீடர் பிரபாகரனை பற்றி ஒரு இடத்துல கூட பேசி நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எப்படி திருப்பியே சொல்கிறேன், வைகோவின் மகன் துரை வைகோ எல்டிடி லீடர் பிரபாகரனை பற்றி மேடையில் பேசி இது வரைக்கும் நான் எந்த இடத்துலையும் பார்த்ததே கிடையாது. மேடையில் மட்டும் இல்லை, எந்த ஒரு பேட்டியிலையுமே பிரபாகரன் அவர் வந்து பாராட்டி பே பேசுனதாக நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதனால் நான் சொன்ன மாதிரி வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இருக்குது. அதே போல் நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலமாக ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் தன்னுடைய சாகர காலத்தில் சங்கரா கங் சங்கரா சங்கரான்னு சொல்கிற மாதிரி கடைசி கட்டத்தில் நாராயணான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்போவே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அதே போல் சமீப காலமாக சுபவீர பாண்டியனாக இருக்கட்டும், கொளத்தூர் மணியாக இருக்கட்டும், இந்த திராவிடர் கழகமாக இருக்கட்டும், ஏன் திருமுருகன் காந்தியே கூட நீங்கள் எடுத்துக்குங்க. இப்போ எல்லாம் இவங்க எல்டிடி லீடர் பிரபாகரனை பேசுகிறதே இல்லை, அவரை பற்றி பேசுகிறதே நிறுத்திட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்டிடி லீடர் பிரபாகரனுக்கு இப்போ முற்றுரிமை மோனோபோலி யார் அப்படின்னா சீமான். சீமான் வந்து அந்த முற்றுரிமை அந்த மோனோபோலியை முழுசாக எடுத்துக்கிட்டதுனால சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, திருமுருகன் காந்தி, வைகோ இவங்கெல்லாம் இப்போ எல்டிடி லீடர் பிரபாகரனை பற்றி பேசுகிறத நிறுத்திட்டாங்க. அவரை வச்சு அரசியல் பண்ணுறதையும் நிறுத்திட்டாங்க. ஒரு விதத்தில் நாம் எல்லாருமே சீமானுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி புதிய புதிய பறவை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படத்தில் கடைசி சீனில் ஒரு டயலாக் ஒன்று வரும் இல்லையா, புகழ்பெற்ற ஒரு டயலாகு. சாவித்ரி மன்னிக்கணும், சரோஜாதேவி மேடம் வந்து நடிகர் திலகத்தை பார்த்து இதெல்லாம் பொய்யா கோபால் பொய்யா கோபால் சொல்லி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நடிகை சரோஜாதேவி கேள்வி எழுப்புன மாதிரி பகுத்தறிவு பகலவன் பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் நம்மளை ஏமாத்திட்டு இருந்த வை கோபால் சாமியை பார்த்து என்னுடைய கேள்வி என்னென்னா, அப்போ இவ்வளவு நாளாக தந்தை பெரியார் வழியில் வந்தவன், அண்ணா வழியில் வந்தவன், கருணாநிதி வழியில் வந்தவன், பிரபாகரன் வழியில் வந்தவன் அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் பொய்யா கோபால் வை கோபால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.